إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தெங்கு, மிளகாய் போன்ற பயிர்ச்செய்களில் எவ்வாறு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று நண்பர் ஒருவர் ஒரு கேள்வி தொடுத்திருக்கின்றார். நேர்வழியின் அடிப்படையை எப்போதும் மனதிலே நாம் பதித்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையை நாம் கைவிட்டு விட்டால் நாம் வழிகெட்டு விடுவோம் என வஹி மூலம் வழிகாட்டிச் சென்ற இறுதி தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறியிருக்கின்றார். அல்லாஹ்வின் வேதத்தை பற்றி பிடித்தால் நாம் வழிகட மாட்டோம் என்றும் இறுதி ஹஜ்ஜின் போது நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே ஹஜ் என்ற பாடத்திலே நாம் காணலாம். இஸ்லாத்தின் எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் அல் குர்ஆன் என்ற அதேபோன்று அதன் விளக்க உரையான சஹீஹான ஹதீஸ்கள், இதனை அல்லாஹுடைய வேதம் எனவும் கூறப்படும் நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே குர்ஆன் சுன்னாவிலிருந்து ஒட்டுமொத்த சட்டங்களையும் நாம் எடுத்து பின்பற்ற வேண்டும். அதனை தவிர வேறு வழி நேர்வழி கிடையாது என்பதை முதலிலே மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். இப்போது விவசாய விளைச்சல்களிலே எவ்வாறு ஜக்காத் கொடுப்பது? இரண்டாவது அத்தியாயத்தின் 267வது வசனத்தில், நீங்கள் உழைக்கின்ற நல்ல சம்பாத்தியங்கள் அதே போன்று உங்களுக்கு நாம் பூமியிலிருந்து வெளியேற்றக்கூடியவை, இவற்றிலே ஈமான் கொண்டவர்களே நீங்கள் செலவு செய்யுங்கள் என கண்ணியமிக்க அல்லாஹ் கூறுகின்றான். இவ்வாறு அல்லாஹ் எமக்கு தந்த விவசாய விளைச்சல்கள், அதே போன்று எமது ஆகுமான சம்பாத்தியங்கள், இவற்றிலே ஜக்காத் என்ற ஒரு பகுதியை வழங்குவது கட்டாயமாகும். நீங்கள் கேள்வி தொடுத்துள்ள தென்னை, மிளகாய் போன்றவை மரக்கறி வகைகளிலே ஜக்காத் கிடையாது என நபியின் பெயரால் ஒரு போலியான செய்தி பரவலாக காணப்படுகின்றது. அது உண்மையான ஹதீஸ் கிடையாது. பூமியிலிருந்து எந்த விளைச்சலை நீங்கள் பெற்றாலும் அறுவடையின் போது ஜக்காத்துக்குரிய நிபந்தனை அங்கே இருக்கும் என்றால் கண்டிப்பாக நீங்கள் ஜக்காத் வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்காத போது மிகப்பெரிய தண்டனை ஜக்காத் கொடுக்காதவர்களுக்கு இருக்கின்றது என மிக தெளிவாக ஹதீஸிலே நாம் பார்க்கலாம். மிளகாய், தெங்கு உட்பட விவசாய பொருட்களிலே நாம் எவ்வாறு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என இப்போது நாம் அறிவதென்றால், இதற்குரிய நிபந்தனையாக நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறியது 5 வஸ்க் எனும் அளவிற்கு குறைவாக அறுவடை இருக்கும் என்றிருந்தால் அதிலே ஜக்காத் கிடையாது என நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே 1447வது இலக்கம் உட்பட இது பற்றிய பல்வேறு ஹதீஸ்களை பல்வேறு ஹதீஸ் நூல்களிலே காணலாம். எனவே விவசாய விளைச்சல்களுக்கு ஜக்காத் கொடுப்பதென்றால் அனைத்திற்கு முதலான நிபந்தனை அது 5 வசுக் என்பதற்கு மேலதிகமாக இருக்க வேண்டும். வசுக் என்ற நபியின் காலத்திலே தானியங்களை அளக்கின்ற அதற்கு பயன்படுத்துகின்ற கருவி அது சா என்ற ஒரு கருவி பயன்படுத்தப்பட்டது. சா எனும் அந்த அளக்கின்ற கருவி ஒரு மனிதன் தனது இரு கைகளாலும் 4 விடுத்தம் ஒரு தானியத்தை, ஒரு பொருளை அள்ளி எடுத்தால் அதுதான் ஒரு சாவுடைய அளவாகும். இதன் மிகச் சரியான அளவை நபியின் காலத்தில் நபி அவர்கள் பயன்படுத்தியதாக ஒருவரும் பின் ஒருவராக பாதுகாத்து வந்த அந்த சா சவுதி அரேபிய ஒரு சில அறிஞர்கள் அதனை பெற்று கோதுமையை அதிலே நிரப்பி எடை மூலம் அதனை எந்த அளவு என அறிவதற்கு அதனை நிறுத்து பார்த்துள்ளார்கள். 2 கிலோ 40 கிராம் அளவிற்கு கோதுமை என்ற தானியம் நபியின் காலத்து சா என்ற அந்த அளவின் எடையாக இருந்துள்ளது. எப்படியோ அந்த நபி பயன்படுத்திய அந்த அளப்பதற்குரிய கருவி எங்கள் அனைவருக்கும் கிடைப்பதில்லை. எந்த ஒரு தானியமாக இருந்தாலும் இரண்டு கைகளாலும் அதனை 4 விடுத்தம் அள்ளி எடுப்பது ஒரு சா எனும் அளவை அடைகின்றது. அதுபோன்று 300 சா ஒரு வசுக் என்பது ஹதீஸிலே 5 வஸ்கை அடையாத வரை ஜக்காத் கிடையாது என நபி அவர்கள் கூறினார்கள். எனவே 5 வசுக் என்பது 300 சா அளவு கொண்டதாகும். ஒரு சா என்பது ஒரு மனிதன் தனது இரு கரங்களாலும் 4 விடுத்தம் அள்ளி எடுப்பது ஒரு சா ஆகின்றது. எனவே எமது கைகளால் 4 விடுத்தம் அள்ளி எடுத்து அது எந்த அளவு எடை என்பதை அந்த தானியத்திலே நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு தானியத்தின் எடைகளும் ஒன்று மற்றொன்றோடு வேறுபடும். எல்லா தானியங்களும் ஒரே அளவு சம எடை கொண்டதாக இருக்க மாட்டாது.
உதாரணமாக மிளகாயிலே நாம் ஜக்காத் கொடுப்பது கடமையா என்பதை அறிவதற்கு அதன் விளைச்சலின் போது அது 300 சா இருக்கின்றதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். இரு கைகளாலும் 4 விழுத்தம் அள்ளி எடுத்து அதுபோன்று 300 மடங்கு இருக்கின்றதா, அதற்கு மேலே இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். அப்போதுதான் அந்த மிளகாய்க்கு ஜக்காத் கடமையாகும். இதே போன்று தென்னை போன்ற பயிர்கள் இவற்றிலே இந்த சா கொண்டு அது அளக்கப்படுவதில்லை என்ற நிலையில், எப்படி மிளகாய் என்பது சா மூலம் என்று அளக்கப்படுவதில்லை, நிறுவையில் தான் அது விற்கப்படுகின்றது, வாங்கப்படுகின்றது. எனவே அளவையில் காணப்பட்ட அந்த பொருளை எந்த அளவு நிறுவை கொண்டது என்பதை நாம் மாற்றி அறிந்து கொள்கின்றோமோ, அதே போன்று தேங்காயுடைய விடயத்தில் அதனை நாம் அந்த அளவீட்டை கணிக்கின்ற போது ஒரு சா என்பது 4 தடவை கைகளால் அள்ளி எடுப்பதன் மூலம் ஒரு சா எமக்கு கிடைப்பது போன்று ஒரு தேங்காயின் அளவீட்டை இதே போன்று 4 தேங்காய் கொண்டதாக நாம் கணிப்பிட முடியும். இவ்வாறு 1200 எனும் எண்ணிக்கை அளவிற்கு அது வந்தடைந்து விடும் என்றால், அதிலிருந்து அதிகமாக வரும் என்றால், அப்போது நாம் அதற்கு ஜக்காத் வழங்க வேண்டும். இந்த எல்லையை, இந்த அளவை இது அடைகின்ற போது ஜக்காத்தின் அளவு, அதாவது எந்த அளவு அதிலிருந்து நாம் ஜக்காத் வழங்க வேண்டும் என்பதை கணிப்பதற்கு செலவு செய்து இவற்றை விவசாயம் செய்கின்றோமா, அல்லது பெரும்பாலும் தென்னை போன்ற மரங்கள் எந்த செலவும் இல்லாமல் நீர் பாய்ச்சாமல் அதுவாகவே வளர்ந்து அறுவடை தருகின்றதா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். செலவுகள் இல்லாத விவசாயமாக இருந்தால் 100லே 10% ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஏதேனும் செலவுகள் அதற்கு செய்கின்றோம் என்றால் 100ற்கு 5% ஜக்காத் கொடுக்க வேண்டும். எனவே சுருக்கமான வஹியின் ஒளியிலே தெங்கு, மிளகாய் போன்ற விவசாய பொருட்களுக்கு ஜக்காத் கொடுப்பது என்பது, தேங்காய்களாக இருந்தால் ஏறக்குறைய 1200 தேங்காய்க்கு மேலதிகமாக ஒரு அறுவடையின் போது கிடைக்கும் என்றால் அந்த தென்னந்தோட்டத்திற்கு நாம் செலவு செய்திருப்போம் என்றால் நூற்றிலே 5 வீதம் கொடுக்க வேண்டும். செலவு செய்யாமல் இயற்கையாகவே அது விளைச்சல் தருகின்றது என்றால் நூற்றிலே 10 என்ற எண்ணிக்கையில் கொடுக்க வேண்டும். மிளகாய் போன்ற நெருக்கின்ற அந்த பொருட்களிலே அவற்றிலே 300 சா எனப்படுகின்ற ஒரு சா எந்த அளவு எடை கொண்டது என்பதை கைகளால் 4 விடுத்தம் இரு கைகளையும் சேர்த்து அள்ளி அந்த தானியம் 4 முறை அள்ளி எடுத்த தானியம் எந்த அளவு எடை வருகின்றதோ அதே போன்று 300 மடங்கு அல்லது அதற்கு மேலதிகமாக ஒரு அறுவடையின் போது விளைச்சல் வரும் என்றால் அதற்கு நாம் செலவு செய்த விவசாயமாக இருந்தால் நூற்றிற்கு 5 வீதம் ஜக்காத் கொடுக்க வேண்டும். செலவுகள் இல்லாத பூமியின் விளைச்சலாக இருந்தால் நூற்றிலே 10 வீதம் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்பதே இது பற்றிய இஸ்லாமிய வழிகாட்டலாகும்.